Sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து இன்னையோட 3 நாள் ஆக போகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு பெரும் மடி கொண்ட மாடுங்க. போன ஈத்தில் ஒரு 9 + 9 ஒரு நாளைக்கு வந்து ஒரு 18 லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் நிச்சயமாக ஒரு 17 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட இன்னையோட வந்து ஒரு 3 நாள் ஆக போகுதுங்க. ஒரு 17 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லிக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாங்க. நல்ல ஒரு பெரும் மடி கொண்ட மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் கொடுக்கும்பொழுது தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.